இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருந்தா இவங்களுக்கும் பிபி கன்ஃபார்ம்டு, இன்னவிட்டபிள், தவிர்க்கவே இயலாது. ஏன்னா செவ்வாய் என்பது தீவிரம், ராகு என்பது அதிதீவிரம். எந்த ஒரு விஷயத்துல எந்த ஒரு பாவத்தை எந்த ஒரு ஆதிபத்தியத்தை இந்த செவ்வாய் எடுக்கிறதோ அந்த செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்துல அவங்க அதி தீவிரமா இருப்பாங்க. அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப அதி தீவிரமா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் லைன் பவர் இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். ஷோல்டர் பிராடா இருக்கும். ஈவன் லேடிஸுக்கே பார்த்தீங்கன்னா பின்பக்க பகுதிகள் வந்து நல்ல சமமா நல்ல ஒரு நல்ல ஃபிட்டா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேலும் அப்படிதான் maximum body builders செவ்வாய் ராகு காம்பினேஷன்ல இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் என்பது ரத்தம், ராகு என்பது தசையினுடைய வலிமை. இது ரெண்டையுமே இது இம்ப்ரூவ் பண்ணிடுவாங்க. இந்த சட்டம் இருக்கு பாருங்க, இந்த பகுதி அவங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடும். கையை இப்படி திருப்புறாங்கன்னாவே ஃபுல் ஃபிட்னஸ்ல இருப்பாங்க. அது ஃபீமேலா இருந்தாலும் கூட இவங்க செவ்வாய் ராகு காம்பினேஷன்ஸ். இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன்ஸ் ரியல் எஸ்டேட் தொழிலில் குறுகிய காலத்தில் அவங்க ரியல் எஸ்டேட் பண்ற ஐடியாவே இருந்திருக்காது. யாரோ எடுத்துட்டு போய் அதை விட்டுருப்பாங்க. அதில் மிகப்பெரிய உச்சம் பார்த்தவர்கள். இத்துடன் சனி சேருகிற பொழுது இது கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய ஒரு, எப்படி செவ்வாய் சுக்கிரன் ராகு சொன்னனோ அதே போல சனி செவ்வாய் ராகு இது யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்க கண்டிப்பா இதுக்கு மட்டும் நான் ஒரு தீர்வு சொல்லிடுறேன். கண்டிப்பா காலபைரவரினுடைய பாதத்தை சரணடைதல் வேண்டும். சனி செவ்வாய் ராகு இருந்து இதில் சனி திசையோ, ஏன்னா இதுதான் ரொம்ப ஹையஸ்ட் திசை, ராகு திசையோ நடக்கிறவர்கள் மிக கவனமுடன் இருக்க வேண்டும். அவங்க காலபைரவரினுடைய வழிபாடு ஒன்று மட்டுமே அவர்களை மேம்படுத்தும். ஸோ இது போதும். அந்த அட்டவணையெல்லாம் போட்டு ரொம்ப போர் அடிக்குது.
இல்லைங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நேயர்கள் உங்களுக்கு எப்படி லைவ் செஷன் பிடிச்சிருந்துச்சா அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஐயா வந்து இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார், நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா வந்து கால் பண்ணியும் எங்களை பேசலாம்.